அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 27/1/2024, தை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை, துதியை திதி. பிறகு இரவு மேலே வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 2 மணி வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகம், அதாவது மாலைக்கு மேலே அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நாள். இன்றைக்கி நாள் வந்து கொஞ்சம் சுமாரான ஒரு நாள் தான் எல்லா ராசிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு 10 மணிலேருந்து 10:30க்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை, மாலை இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:36க்கு இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து சுமாரான ஒரு நாள் தான். கிரக நிலைகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடங்கல்கள் இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையிறதுக்கு நாள் நல்லா இருக்குது. நண்பர்களோட உதவியால் உங்களோட பிரச்சனைகளை இன்றைக்கி குறைக்கலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து கோயில் விழாக்களில் பங்கு கொள்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், திருப்தியாகவும் இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணிசுமை அதிகமாக தான் இருக்குது. அதனால் திட்டமிட்டு பணியாற்றிங்கன்னா உங்கள் ப்ரெஷர் இல்லாமல் வேலை பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது பிரச்சனை ஏற்பட, வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்தோம் பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கவனமாக நிதானமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் தலைவலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மட்டும் இன்றைக்கி கவனம் செலுத்துறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலயமா கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக வச்சுருப்பீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அதனால் அதிகமான முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட இலக்குகளை அடைய முடியும். முடிஞ்ச அளவுக்கு ப்ராட் மைண்டடாக இருக்கிறது நல்லது. புதுசாக எந்த ஒரு சிந்தனை இன்றைக்கி தோணினாலும் அது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமையை நிரூபிக்கிற மாதிரி நீங்கள் இன்றைக்கி உழைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். பாராட்டு பெறத்துக்கோ இல்லை வந்து தொழிலை ஏற்றம் பெறத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பாசிட்டிவ் நேர்மறையான அணுகுமுறை இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்லா வந்து புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்பாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. சேமிக்கவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை மற்றும் உங்கள்கிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உறவினர்கள் வழியில் சில நல்ல பலன்கள் கிடைக்கும். நண்பர்களோட ஆலோசனை உங்களோட சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்றைக்கி நாள் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இல்லை. அதனால் கொஞ்சம் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களோட வெற்றிகளை நோக்கி நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வெற்றிகளை நோக்கி போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு யதார்த்தமாக கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா வெற்றி அடைய முடியும். டென்ஷன் இல்லாமல் கூலாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய பிரச்சனை காரணமாக ஒரு புதுசாக சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் கொஞ்சம் பற்றாக்குறையாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. அது சுமையாக இருக்கும், கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுனால பொருளாதார நெருக்கடிகள் உண்டாகும். தொழிலில் உள்ள மந்த நிலை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலனும் எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க உங்களோட அணுகுமுறையில் உறுதி அவசியமாக இருக்கணும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கவலையும் இறுக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட பணிகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வாக்குவாதங்கள் வந்ததுன்னா தவிர்க்கிறது நல்லது. அமைதியாக போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பண வரவு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஆனாலும் பணத்தை கவனமாகவும் சாதகமாகவும் செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. குழந்தைக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது கவலையை ஏற்படுத்தும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான பலன் கிடைக்கணுன்னா நல்ல ஒரு அணுகுமுறை தேவை. உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். உறவினர்கள் வருகை கொஞ்சம் மனசுக்கு தெம்பை தரும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர முயற்சிகள் நடக்கும். அது நல்ல பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இருந்து நீங்கள் நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமையை காரணமாக உங்களோட வேலைகளை தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இன்செக்யூர்டு ஃபீல், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்களை வார்த்தைகளை பேசி பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மெச்சூர்டாக அன்பாக பழகினீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, செலவில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா தொண்டை வலி ஏற்படும், கவனமாக இருக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் வீண் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலையில் பொறுப்போடு நடந்துக்குவீங்க. அது மூலிமா உங்களோட மதிப்பும் உயரும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி நல்ல பலனை தரும்.
இன்றைக்கி நாளை வரவேற்கத்தக்கதாக வச்சுக்கணுன்னா பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். உணர்ச்சி வசப்படாமல் முக்கிய முடிவுகளை தவிர்க்கிறது எல்லாமே நல்லபடியாக கொண்டு போகணுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நம்பிக்கையோடு இருப்பீங்க. உங்ககிட்ட கூட பணியாற்றுவங்க உங்களை வந்து நல்ல பெருமையாகவும் பாராட்டத்தக்க வகையிலையும் பழகுவாங்க, பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக நாளை கழிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பரஸ்பர அன்பும் பாசம் நல்லாவே இருக்கும். நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லா இருக்கும். பயனுள்ள வகையில் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு திருப்தியை தரும். நிதி நிலைமையில் இன்றைக்கி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எண்ணம் உங்களை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உத்தியோகத்தில் புது உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மன அமைதி குறையும். மன அமைதி நல்லாவே இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக்கிட்டு நல்ல ஒரு திட்டங்களை தீட்ட முடியும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்களும் வேலை விஷயமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சமயோசித்த புத்தி காரணமாக உங்கள் துணை கூட நல்ல ஒரு நல்லுறவு மேம்படுத்தவும் அன்பும் பாசமும் அதிகப்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்குது. வெளியிடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலயமா ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் என்ற வகையில் பணவரவு நிறைய இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்கும். திடமாக இருப்பீங்க, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். பொன்பொருள் வாங்குகிற யோகம் நல்லா இருக்குது. குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் குறைஞ்சி மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பாங்க. மனைவி வழி உறவினர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் இன்றைக்கி சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி நல்ல பலன்கள் கிடைச்சாலும் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை பக்குவமாக கையாளுறது நல்லது.
இன்றைக்கி நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு எந்த ஒரு பெரிய அளவு எதிர்பார்ப்பையும் வச்சுக்காமல் அமைதியாக போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். உங்களோட வேலை செய்கிற முறையை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே உங்ககிட்ட ரெண்டு பேருக்குள்ளே சமநிலைமையும் நகைச்சுவையும் அணுகுமுறை நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்த உதவும். நீங்கள் பிரியமானவர்கள்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்திற்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல்நிலையில் சற்று சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷனை உண்டாக்கும். அதே மாதிரி சில மன உளைச்சல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே நாள் கொஞ்சம் நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்வது நல்லது. ஆறுதலை பெற முடியும். இன்றைக்கி நாளை சிறப்பானதாக செய்கிறதுக்கு புதுசாக ஏதாவது யோசிங்க. எந்த ஒரு அவசர முடிவையும் எடுக்க வேணாம். அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அன்றாட செயலை கூட கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட வேலைகளில் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து சந்தோஷமாக அமைதியாக மனசு திறந்து பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தில் ஏற்றம் இறக்கங்கள் இருக்குது. அது கொஞ்சம் பண பற்றாக்குறையும் கவலையும் ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மன உளைச்சல் காரணமாக கால் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் தடங்கல்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ராசிக்கு கொஞ்சம் மன அமைதி குறையும் நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. வியாபாரத்தில் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணப்பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக கொண்டு போகணுன்னா முக்கியமாக சுறுசுறுப்போடு உங்களை வச்சுக்கிறது நல்லது. அப்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போகிறதும், புதிய வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு வரத்துக்கு இருந்தாலும் அதை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பேர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் அப்போ தான் நல்லிணக்கம் இருக்கும். இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். திடீர் பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் புரிகிறவங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணி சுமை குறைஞ்சி சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைக்கி ஆன்மீகம் துறையில் அணுகுமுறையை நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு சாதனையும் புரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை அமைதியாக செய்கிற நாளாக இருக்கும். உங்களோட அணுகுமுறைக்கு இன்றைக்கி பல வெற்றிகளை தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனுசரணையான போக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்க முடியும். உறவுகளில் இன்றைக்கி திருப்தி தெரியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வளர்ச்சி நல்லாவே இருக்குது. வரவு நல்லா இருக்குது, செலவும் இருக்குது. ஊக்கத்தொகை கொஞ்சம் வர மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அரசு அதிகாரிகளோட ஆதரவால் ஒரு சில அனுகூல பலன்கள் இன்றைக்கி நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். தேவைகள் எல்லாமே இன்றைக்கி பூர்த்தியாகும். இன்றைக்கி நீங்கள் விரும்பும் பலன்கள் கிடைக்கிற அளவுக்கு சாதகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவாக எல்லா காரியத்தையும் பதட்டப்படாமல் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் கோவப்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நட்பாக அன்பாக பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பயணம் செய்யும் போது பணம் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஜீரண கோளாறு ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த லிங்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வர வீடியோஸ்க்கு போடுறதுக்கும் இன்ட்ரெஸ்டாகவும் நல்ல ஒரு மோர் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி நல்ல அமைப்புகள் அமையும். நன்றி, வணக்கம்.